திருப்பிரியன், இங்க அதிமுகவும் பாஜகவும் ஒரே குரலில் திமுகவை எதிர்ப்பதும் விமர்சிப்பதும் இது தற்செயல தற்செயலானவையாக பார்க்கணுமா, இல்லை இது ஒரு திட்டமிட்ட வியூகம் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கா?
இது தேர்தலுக்கான ஒரு திட்டமிட்ட யூகம். இது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதை பண்ணுறாங்க ஆக்சுவலாக. ஏன்னா திமுக மட்டுமே எங்கள் எதிரி அப்படின்னு தீர்மானிச்சிட்டாங்க, அதிமுக தீர்மானிச்சிட்டு. ஸோ அவங்க பாஜகவை நோக்கி போகிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து திமுக அரசு எதிர்க்கிறாங்க. அது தவறு இல்லை. எதிர்கட்சிகள் அது ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கான ஒரு முயற்சிகள் போயிட்டுருக்கு.
பாஜக நோக்கி போறாங்கன்னா
அந்த முயற்சிகளில் எதிர்ப்பு குரல், திமுக அரசுக்கு எதிரான கொடுக்குற எதிர்ப்பு குரல்லையும் ஒற்றுமையாக இருக்காங்கன்றதை நான் பார்க்குறேன். அது தவறு இல்லைன்னு சொல்கிறேன். ஆளுங்கட்சி எதிர்த்து அவங்க குரல் கொடுக்குறது தவறு இல்லை. ஏன்னா ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணும்போது இந்த மாதிரி ஒட்டுமொத்தமான ஒரு குரல் கொடுப்பது வந்து இயல்பான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். அரசுக்கு எதிரான ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகிறாங்க. அது அரசு அதை எப்படி, திமுக எப்படி அதை கவுண்டர் பண்ணுறது அவங்களுடைய பொறுப்பு அது ஆக்சுவலாக. ஆனால் இதில் எதுவும் தவறு காணலை. ரெண்டு பேரும் ஒருங்கிணைந்து சொல்லி வச்ச மாதிரி பண்ணுற விஷயங்கள் இருக்குல்ல, அதுக்கேற்றபடி சில விஷயங்கள் நாட்டில் நடக்கிறது நம்ம மறுக்க முடியாது. தொடர்ந்து கொலைகள் நடக்கிற விஷயங்கள் இருக்குல்ல, அதை வந்து ஃபேக்ட் அது ஆக்சுவலாக. அது எதிர்கட்சிகள் பார்க்குற பார்வை ஒரு விஷயம் இருக்குது, சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டதுன்னு சொல்கிற பார்வை இருக்குது. இல்லைங்க, நாங்கள் ஒவ்வொரு தனி மனித விஷயத்திலும் தலையிட்டு நாங்கள் வந்து அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க முடியாது, நாங்கள் சம்பவம் நடந்த பிறகு என்ன நடவடிக்கை எடுக்கிறோமோ அதை நீங்கள் பார்த்து அதில் ஏதாவது குறை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிற திமுக ஒரு பக்கம் இருக்குது. ஸோ இது ரெண்டையுமே மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால் வந்து நம்ம வந்து எதிர்கட்சிகள் சொல்கிறது வந்து நம்ம வந்து நீங்கள் சொல்லவே கூடாதுன்னு சொல்ல முடியாது. சட்டம் ஒழுங்கு அப்படின்ற விஷயத்தை பார்க்குற பார்வைன்னு ஒன்று இருக்குது, தனி மனித கொலைகளை பார்க்குற பார்வைன்னு ஒன்று இருக்குது.
ஓகே,
சட்டம் ஒழுங்குனா ஒரு ஏரியாவில் ஒரு மக்கள் வெளியிலேயே வர முடியாத ஒரு சூழல், அந்த மாதிரி விஷயங்கள் பலது இருக்குது. இல்லை துப்பாக்கி சூடு போன்ற விஷயங்கள் பலது இருக்குது.
ம்
ஒரு காமன் காசுக்காக ஒரு டிஸ்ட்ரிக்டில் நடக்கிற பெரிய போராட்டம் இருக்குது.
ம் சரி,
அது இடஒதுக்கீடு சம்மந்தமாக இருக்கலாம், வேறு ஒரு விஷயமா இருக்கலாம்.
ம்
அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மனித மனித ஒரு பெரிய கூட்டம் சேர்ந்து போராடுகிற விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்
அதில் நடக்கிற சட்டம் ஒழுங்கு விஷயங்கள் வேறு. ஸோ ஸ்டெர்லைட் போராட்டம் ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன்.
ம்
அது மாதிரி விஷயங்கள் சட்டம் ஒழுங்குல வரும். ஆனால் இப்போ எதிர்கட்சிகள்கிட்ட இதை சொன்னீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க டெய்லி கொலை நடக்குது, மக்கள் பயப்படுறாங்க அப்படின்னுவாங்க.
ஓகே, ம்
இன்றைக்கி நான் மக்கள் பயப்படுறாங்கன்னு சொல்ல முடியாது. தமிழ்நாடு முழுக்க மக்கள் இயல்பான வாழ்க்கை, மாமூலான வாழ்க்கை போயிட்டு தான் இருக்குது. பட் எதிர்கட்சிகள் அப்படி சொல்கிறாங்கன்னா அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது திமுகவுடைய கடமை என்பது என்னுடைய கருத்து. ஆனால் நீங்கள் சொல்கிற இன்னொரு விஷயம், திசை திருப்புறாங்களா அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அந்த திசை திருப்புற விஷயம் வந்து இது முக்கியமான விஷயம் என்பதை அவங்க ஒத்துக்கொள்கிறார்கள். அதிமுகவே ஒப்புக்கொள்கிறார்கள். மறுசீரமைப்பு, மறுவரை மறைமுறை தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான பாதகத்தையும் கொண்டு வரக்கூடாதுன்னு அதிமுக ஒத்துக்கிறாங்க. அதையும் அவங்க சொல்கிறாங்க.
இல்ல, ஆனா எதிர்கட்சி தலைவர் அப்படி இப்படி ஒரு கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தை நடத்துவது திசை திருப்பல், நீங்க இதை நாடாளுமன்றத்தில் பேசணும், மாறா நீங்க இங்க கூட்டத்தை கூட்டுவது அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மறைப்பதற்காக செய்யக்கூடிய திசை திருப்பல்னு சொல்றாரு.
திமுக என்ன செய்யணும்னு எடப்பாடி சொல்லக்கூடாது, அது அவங்க முடிவு எடுக்க வேண்டிய விஷயம்.
ம் ம்
நீங்கள் விமர்சனம் பண்ணலாம், நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க.
ம்
அவங்க பாராளுமன்றத்தில் சொல்கிறாங்களா இல்லையா, பாராளுமன்றம் அதெல்லாம் விமர்சனம் பண்ணுங்க. திமுக இந்த மாதிரி தான் நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் சொல்ல முடியாது. அவங்க வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வேறு மாதிரி இருக்கலாம்.
ம்
இந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு ஆல் இண்டியா லெவலில் ஒரு ஒட்டுமொத்த எதிர்ப்பை கொண்டு வரணும்னு அவங்க நினைக்கலாம், முக்கியமான விஷயமா இருக்கிறதுனால.
ம்
அதை வந்து பார்லிமெண்ட்டில் வந்து நாளைக்கு கூட்டு நடவடிக்கை குழு அந்த முடிவுக்கு கூட போகலாம்.
ஓகே,
அதனால் எடப்பாடி நினைக்கிற மாதிரிலாம் திமுக செயல்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, மும்மொழி திட்டமாகட்டும் அல்லது சமஸ்கிருதம் ஹிந்தி கொன்ற விஷயங்களாகட்டும், இப்போ மும்மொழிக்கு நீங்கள் ஒத்துண்டீங்கன்னா, நாங்கள் ஹிந்தியை கொண்டுறதுக்கு ஒத்து சொல்லவே இல்லையே, ஹிந்தி வர வரும்னு நாங்கள் சொல்லவே இல்லையேன்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஆனால் முதல்ல மும்மொழியில், முதல்ல நியூ எஜுகேஷன் பாலிசியில் அந்த விஷயத்தில் ஹிந்தி தான் இருந்தது.
ம்
தமிழ்நாட்டோட எதிர்ப்பு வந்தது அப்புறம் ஹிந்தியை எடுத்தாங்க ஆக்சுவலாக வந்து.
சரி.
அப்புறம் தான் மும்மொழி எந்த மொழி வேணால் இருக்கலாம்னு சொன்னாங்க. ஆனால் இதில் இன்னொரு ஆபத்து என்னென்னா, நீங்கள் மும்மொழி திட்டத்துக்கு நீங்கள் ஒத்துக்கொண்டீங்கன்னா, பிஎம்சி ஸ்கூலுக்கு ஒத்துண்டி மும்மொழிக்கு ஒத்துண்டீங்கன்னா நீங்கள் நியூ எஜுகேஷன் பாலிசி ஒத்துக்கிற லெவலுக்கு தள்ளப்படுவீங்க.
ம் ம் ஓகே.
நியூ எஜுகேஷன் பாலிசியை ஒத்துட்டீங்கன்னா அடுத்து வர இன்னொரு விஷயம் நீங்கன்னா என்சிஇஆர்டி சிலபஸை நீங்கள் ஒத்துக்க வேண்டிய விஷயத்துக்கு தள்ளப்படுவீங்க.
ம் ம்
என்சிஇஆர்டி சிலபஸ் தான் இன்றைக்கி எல்லாமே கேந்திரிய வித்யாலயம் எல்லாருமே ஃபாலோ பண்ணுற, நவோதய நவோதயா ஸ்கூல்ஸ்லேயும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம்.
ம்
ஆனால் என்சிஇஆர்டி சிலபஸ்ன்றது எவ்வளோ மோசமான ஒரு சிலபஸ்ன்றது, வரலாற்றை எவ்வளோ மறைக்கிற சிலபஸ்ன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அது தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் போன்ற விஷயங்கள்லாம் கம்ப்ளீட்டாக பாதிக்கப்படுற ஆபத்துகள் இருக்குது என்சிஇஆர்டி சிலபஸில்.
ம் ம்
உதாரணமாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இன்னைக்கு
சிபிஎஸ்சி
இல்ல இல்ல அமித் இல்ல உள் ம் ஆ சரி,
ஒன்றே உதாரணம் இல்லை இல்லை ஒரு விஷயம் சொல்கிறேன், இது மக்களுக்கு தெரியணும் சார், மக்களுக்கு
ஒரே ஒரு
நான் வரேன் நான் வரேன் வரேன் மணிகண்டன் வரேன், முடிச்சுட்டோம்.
இருங்க இருங்க மக்களுக்கு தெரியணும், மக்களுக்கு தெரியணும், இருங்க வரேன் சார், இருங்க, நீங்கள் இருங்க
சிபிஎஸ்சில சிபிஎஸ்சில என்ன மாதிரி பாடத்திட்டம் இருக்கு?
நான் வரேன் வரேன்.
சார், நீங்கள் பாஜக இல்லை, நீங்கள் இருங்க.
ஆ
ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், என்சிஇஆர்டி சிலபஸ் எவ்வளோ ஆபத்தானது. மும்மொழிக்காக மட்டும் இதை எதிர்க்கணும்னு திமுக சொல்ல சார்.
ம்
என்சிஇஆர்டி சிலபஸ் வரக்கூடாது. என் நீ பிஎம்சி ஸ்ரீ ஸ்கூலில் ஒத்துனீங்கன்னா மும்மொழி திட்டம் வரும்.
ம்
மும்மொழி திட்டம் வந்ததுன்னா என்சிஇஆர்டி சிலபஸ் உள்ள வரும்.
ம்
உங்கள் பள்ளிகளோட கண்ட்ரோல் முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் போயிடும் சார்.
ம்
நாங்கள் தான் சம்பளம் கொடுக்குறோம். இன்றைக்கி சமக்ர சிக்ஷாவுக்கு எப்படி சம்பளத்தை கொடுக்காத நிறுத்தி வச்சுருக்காங்க, அது மாதிரி நாளைக்கு வர நிலைமை வரும்.
ம்
என்னென்னா அந்த சிலபஸில் ஒரு விஷயம் சொல்கிறேன் சார், தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
சமூக அறிவியல் கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ஸில் சமூக அறிவியலில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது அவர் தான் வந்து நாடு முழுக்க மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார்னு ஒரு பொய் சொல்கிறாங்க.
ஓகே. ம்
தமிழ்நாட்டில் எவ்வளோ வருஷமாக மதிய உணவு திட்டம் இருக்குது?
ஓகே.
காமராஜர் காலத்துலேருந்து இருக்கா இல்லையா?
ம்
அந் இந்த ஒரு சின்ன விஷயத்தில் இவ்வளோ உண்மையை மறைக்கிற அந்த Kendriya Vidyalaya syllabus, N C E R T syllabus.
ம் ம்
நான் அதே மாதிரி சாவர் சாவர்கர் வந்து புல்புல் பறவையில் போனார்னு வச்சுக்கோங்க, அப்புறம் காந்தின்னு ஒருத்தர் இருந்தார் சுதந்திர போராட்டத்தில், அதுவே மறைச்சிருவாங்க.
ம் ம்
இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பின்னாடி வரக்கூடாது என்பதற்காக தான் முதல் படி தான் அந்த மும்மொழி எதிர்க்கிற விஷயம்.
ம் இல்ல, உள்துறை அமைச்சர் வந்து நாடாளுமன்றத்தில் என்ன கேட்கிறார்னா, தெற்கில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மொழியையாவது நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு உண்மையை உங்களால சுட்டி காட்டி சொல்ல முடியுமா?
ஆக்சுவலாக
நாங்க இந்த மொழிக்கு எதிரானவர்களாக இருக்கிறோம், இந்த மொழியை எதிர்க்கிறோம்னு உங்களால சொல்ல முடியுமான்னு கேட்கிறார்.
கண்டிப்பாக சொல்ல முடியும்.
ஆ
உங்களுடைய குருநாதர் கோல்வால்கர் சொல்லியிருக்கிறார், முதலில் ஆங்கிலத்தை எடுங்கள், அங்கே ஹிந்தியை வையுங்கள், பின்பு ஹிந்தியை எடுங்கள், அங்கே சமஸ்கிருதத்தை வையுங்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார்.
ம் ம் ம்
நீங்கள் அதை ஃபாலோ பண்ணியிருந்தா அவரை ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் எல்லாமே பண்ணிட்டு வரீங்க. அதனால் இதையும் நீங்கள் பண்ணுவீங்கன்றதை நாங்கள் உறுதியாக நம்புகிறாங்க, மற்ற மொழிக்காரர்கள் உறுதியாக நம்புகிறாங்க.
ம்
அது தமிழ்நாடு, அது குரலை எதிரொலிக்குது, அவ்வளோதான் விஷயம். அது உங்களுடைய நோக்கம் அதுதான்.
ஓகே. ம்
ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேளுங்க.
ம்
அமித்ஷா வந்து திமுக அரசு செய்கிற தவறுகளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு தான் நானும் சொல்கிறேன்.
சரி.
கொண்டு போங்க, அது வேணாம்னு சொல்ல.
ம் ம் ஓகே.
ஆனால் அதுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட்டை கோட் பண்ணாதீங்க. ஏகப்பட்ட ஊழல் இருக்கு. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், இன்னைக்கு ஆயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு சொல்கிறாங்கல்ல, அதுலேயும் ஒரு விஷயத்தை சைலண்ட்டாக வந்து இந்த எதிர்கட்சிகள் அதிமுக பாஜகலாம் மறைக்கிறாங்க.
ம் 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 ம்
இந்த எஃப்ஐஆர் எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தொம்போதில் போடப்பட்ட எஃப்ஐஆர்.
சரி,
அந்த எஃப்ஐஆர் அடிப்படையில் தான் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் உள்ளே போயிருக்காங்க.
ஓகே.
அப்போது அப்போது டாஸ்மாக்கில் எடுக்கப்பட்ட பணம் யார்கிட்ட போச்சு, எந்த அதிமுக மந்திரிகிட்ட போச்சுன்னு என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏன் கண்டுபிடிக்காது இருக்காங்க?
ம் ம்
ஏன் திமுக மந்திரி வீட்டில் ரைடு பண்ணுங்க சார், செந்தில் பாலாஜி வீட்டில் ரைடு பண்ணுங்க, எல்லார் வீட்லையும் ரைடு பண்ணுங்க, ஊழலை கொண்டு வாங்க.
ஓகே. ம்
ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தொம்போதுல யார் டாஸ்மாக் மந்திரியா இருந்தது?
ம்
அவர் வீட்டுக்குள்ள ஏன் போக மாட்டேன்றீங்க? அவர் நண்பர்கள் வீட்டுக்கு ஏன் போக மாட்டேன்றீங்க? அன்னைக்கு எவ்வளோ டாஸ்மாக் அவுட்லெட்டில் நீங்கள் பிடிச்சிங்க பணத்தை?
சரி, ஓகே.
அதனால உங்க என்ஃபோர்ஸ்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி மூணு கேஸை போட்டு ரெண்டு பேரும் தான் தண்டிச்சிருக்காங்க.
ம் ம் ஆமாம்.
நீங்கள் எத்தனை பேரை வாஷிங் மிஷினில் போட்டு வெளில அமிச்சிங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
சரி, ஓகே.
அதனால அந்த ஆயிரம் கோடி சொல்கிறதை விட்டுட்டு அறப்போர் இயக்கம் மாதிரி உண்மையிலேயே ஆதாரபூர்வமான ஊழல் புகார்களை திமுக மேலே டிவிஏசியில் கொடுங்க, இல்லை கோர்ட்டில் போங்க, கோர்ட்டில் இழுங்க, அந்த மாதிரி உருப்படியான விஷயங்களை பண்ணுங்க, நாங்கள் வரவேற்கிறோம்.
ம் சரி சரி, ஓகே. சரி, ஓகே, பேசுவோம். திரு சரவணன், இங்க உள்துறை அமைச்சர் நிறைய விஷயங்களை குறிப்பிடுறாரு. இங்க பணம் வருவதற்காக ஒரு பொறியியல் மருத்துவத்துல உங்க தமிழ் மொழியை பிராந்திய மொழிகளை கொண்டு வாங்க அப்படின்னா அதை கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் அவர்களுக்கு பிரச்சனையாகும், அவர்கள் நடத்துகிற கல்வி நிறுவனங்களுக்கு பிரச்சனையாகுங்கிற அடிப்படையில மொழியின் பெயரால் விஷத்தை பரப்புகிறார்கள் அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறாரு. ரெண்டு பேருக்குமான பதிலும் நீங்க சேர்த்து உங்க சுற்றுல சொல்லிடலாம்.
யா யா இப்போ ஃபஸ்ட்டு வந்து பேசும்போது சிஐஏவால் வந்து ஒரு இஸ்லாமியராவது பாதிக்கப்பட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம் ம்
பாதிக்கப்பட விட மாட்டோம். அதற்காக தான் திமுக இருக்குது. அதற்காக தான் தொடர்ந்து பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்து கொண்டு வருகிறோம்.
ம்
இந்தியா முழுக்க போராட்டங்கள் நடந்துச்சு. சிஏவை அமல்படுத்தினா, என்ஆர்சி அமல்படுத்தினா என்ன ஆகும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும்.
ம்
அந்த பயத்தில் அந்த பயத்தில் அதை
சிஏஏ வந்துருச்சுங்க, சட்டம் அமலுக்கு வந்துருச்சுங்க.
ம்
என்னங்க பேசுறாரு?
சிறுபான்மையினரின் சிறுபான்மையினரின் ஒட்டுமொத்த காவலராக திமுக செயல்பட்டு கொண்டு வருகிறது.
முடிக்கிட்டோம் முடிக்கிட்டோம் திருமணிகண்டன். ம்
இன்னைக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் திமுக குரல் கொடுக்குது. அந்த குரலுக்கு பயந்து போய் இவர்களால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியல.
ம் ம் இல்ல, அவர் அவர் கேட்கறது சட்டம் அமலாயிடுச்சு, அமலுக்கு வந்தும் யாரும் பாதிக்கப்படலையே அப்படின்னு கேட்கிறார்.
இது ஒரு பக்கம் அப்படின்னா சட்டம், ஆமா, அதுக்கு திமுக காரணம், திமுக கொடுத்திருக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு காரணம்,
திமுக காரணமா?
ம்
இந்தியா முழுக்க எதிர்ந்திருக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு குரல் போராட்டம் நடந்துச்சுல்ல, சிஏஏ சட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடந்துச்சுல்ல, அந்த பயம் இருக்குல்ல.
ம் ம்
இருநூத்தி நாற்பது தானே, முந்நூறு சீட்டா வச்சிருக்காங்க, மைனாரிட்டி அரசு தானே பாஜக.
ம்
அப்ப அந்த பயம் இருக்கும்ல, துண்டாட முடியாது, நாட்டை துண்டாட முடியாது மதத்தின் பெயராலன்ற அந்த பயம் இருக்கும்ல அவங்களுக்கு.
ம்
இப்போ இன்னொரு முக்கியமான கேள்வி,
சார், சிஏ தனியாக பார்க்க முடியாது சார், என்சிஆரோடையும் என்பிஆரோடையும் சேர்ந்து
இங்க வர. சரி, ஓகே,
இல்ல
பார்க்கணும் சார். அப்படி
சரி.
அதிமுக காரங்கிட்ட என்னங்க எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்?
பார்த்தா தான் தெரியும் சார் அது ஆபத்து.
ம்
அதிமுக காரங்கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்?
இல்லை இல்லை, அதான் சார் அவங்களுக்கு சொல்கிறேன்,
சரி, இல்ல பேசுவோம்.
இல்ல அவங்க
இல்ல
அவங்களுக்கு
கிட்ட அதுதாங்க, அவங்க
வேண
அவங்களுக்கு தான் சொல்கிறேன்.
அவ்வளவுதான்.
இல்ல திரு சரவணன், கருத்து கருத்து இல்ல கருத்து
அவங்க கிட்ட நீங்க போய் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
இல்லை, அவங்களுக்கு சொல்கிறேன் சார்,
பேசிடுவோம். கருத்து கருத்துக்கு
இல்ல கருத்து பேசுவோம்.
அவங்களுக்கு சொல்கிறேன் சார்
பதில் சொல்லிடுவோம்.
ஓ ஓகே
நான்.
இல்ல கருத்துக்கு பதில் சொல்லிடுவோம்.
ஓகே, அது எதிர்பார்க்க முடியாது.
பதில் சொல்லிடுவோம்.
ஸோ அது விஷயம்.
பதில் சொல்லிடுவோம்.
இப்போ அடுத்து
அஸ்ஸாமில் இருக்கிற சிஏ வேற, மற்ற அதற்கு அதர் ஏரியாஸில் இருக்கிற
எஸ், ஓகே, நான் வரேன் நான்
யா யா இப்போ
சிஏ வேற.
வரேன் பதில் சொல்லிட்டோம்.
பாஜக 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 இருக்கக்கூடிய அதான்
இதில் நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்கு.
சரி, பதில் சொல்லிட்டோம்.
பாஜக இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க சார், தமிழ்நாட்டில் எவ்வளோ ஒரு குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது சார், எவ்வளவு கொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது.
ம் ம்
ஏதோ இதெல்லாம் சொன்னார், ஐநூறு பர்சன்டேஜ் ஜாஸ்தி, ஆயிரம் பர்சன்டேஜ் ஜாஸ்தின்னு அள்ளி வீசி கொண்டிருந்தார்.
ம்
ஒரே ஒரு வேண்டுகோள் தான், பாஜக வந்து எப்போ அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய அந்த ரவுடிகளை
ம்.